ஹலோ தோழர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் செவ்வாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போக வேண்டியதாக இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு போயிட்டு வரேன், வேலை மட்டும் ஆக மாட்டேங்குது. ஸோ ஆப்போசிட் பார்ட்டி என்னுடைய கசின், கசினோட புருஷன் வர மாட்டேங்கிறான், காசும் கொடுக்க மாட்டேங்கிறான், ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான், எதுக்கும் வந்து மசிய மாட்டேங்குதுங்க, முட்டாளுங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது வந்து ஒரு கிலோ எண்பது ரூபா. நான் ரெண்டு கிலோ எடுத்தேன், நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பத்து ரூபா கம்மி பண்ணி கொடுத்தாங்க பேரம் பேசினதுனால. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செந்தூரா. செந்தூரா நல்லா டேஸ்ட்டாக வந்து அமைதி இப்போல்லாம். இது வந்து ஒன்றரை கிலோ நூறுரூபாவாம். ஸோ பாருங்கள் எத்தனை கிடச்சிருக்குது. ஸோ ஒரு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நல்லா பழுத்த ஜவ்வாதும் கொடுத்துருந்தாங்க. அதை நான் சாப்பிட்டு இருந்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ ஒவ்வொரு தடவை மாம்பழம் வாங்க போனாலே பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து பீசஸ் கம்மியாக இருந்தது. இந்த வாட்டி பாருங்கள் கொஞ்சம் நிறைய கிடச்சிருக்குது. பட் எல்லாம் பழுத்தணும், சீக்கிரமாக சாப்பிட்டு முடிக்கணும். ஸோ நீங்கள்லாம் மாம்பழம் வந்து சாப்பிட்றீங்களா? மாம்பழம் சீசன் முடிய போகுது இல்லை. ஸோ முடியறதுக்கு முன்னே வாங்கி சாப்பிட்டா தான் உண்டு இல்லையா, அதனால் சொல்லிக்கிட்டு இருக்கேன். So tata, bye bye, see you, take care, bye.